அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
உங்கள் வில்லேஜ் சிஸ்டர்ஸ் நாங்க.
உங்கள் வில்லேஜ் சிஸ்டர்ஸ் நாங்க.
இன்னைக்கு வந்து என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா, இயற்கையான முறையில பொரி உருண்டை செய்ய போறோம்.
குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இனிப்பான ஒரு நொறுக்கு தீனி செய்ய போறோம்.
இனிப்பான பொரி உருண்டையை நறுக்கு முறுக்குன்னு சாப்பிட போறோம். எல்லாம் பாவு காய்ச்சறதுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் அம்மியில அரைச்சிக்கலாம். சுக்க பொடி பண்ணிக்கலாம்.
பாகு காய்ச்சறதுக்காக நம்ம நுணுக்கிய வெல்லத்தை சேர்த்துக்கலாம்.
இன்னைக்கு வந்து பொரி உருண்டை செய்ய வந்திருந்தோம். இன்னைக்கு வந்து மழை வந்துருச்சு. மழையில நனைஞ்சிட்டு ரொம்ப ஜாலியா இன்னைக்கு வந்து பொரி உருண்டை செஞ்சிட்டு இருக்கோம். மழையில ரொம்ப நேரம் ஆகிருது.
ஏலக்காய் தூள் பாகுல சேர்த்துக்கலாம்.
பொடி செஞ்ச சுக்கு பொடியை சேர்த்துக்கலாம்.
வெல்லம் பாகு வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம பொரிய சேர்த்து பொரி உருண்டை செஞ்சுக்கலாம். பாகுல பொரிய கொட்டிக்கலாம். நல்லா சூடா இருக்கும் போதே பாகு வந்து நல்லா கலந்துக்கணும். இல்லைன்னா பாத்தீங்கன்னா உருண்டை ஆயிரும். பொரி உருண்டை பாருங்க. பொரி உருண்டை பிடிக்கும் போது தண்ணியில வந்து கையை தொட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பொரி உருண்டை பிடிச்சாதான் உருண்டை வந்து நல்லா வரும்.
பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. சுவையான பொரி உருண்டை நொறுக்கு தீனி சூப்பரா மணமா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாத்திரலாம்.
சுக்கும் ஏலக்காவும் வெல்லமும் போட்டு செஞ்ச பொரி உருண்டை சுவையாவும் மணமாவும் இருக்கு.
குழந்தைங்களுக்கு பொரி உருண்டைனாவே ரொம்ப பிடிக்கும். இத வந்து இயற்கையான முறையில இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க நீங்களும்.
குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த பொரி உருண்டைய கலர் பொடி எதுவுமே சேர்க்காம செஞ்சிருக்கோம். இதை வந்து நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு பிரவுன் நிறத்துல இருக்கும். இது வெல்லம் மட்டும் போட்டு செஞ்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நான் முதல் வகுப்பு படிக்கும் போது கடைக்கு போனா பொரி உருண்டை தான் வாங்குவேன். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அதுதான் பெருசா இருக்கும்.